அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ சஞ்சனா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கருமண்டபம். சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி, பேரறிவு பெற்ற குடி. நிலத்தை ஐந்தாக பிரித்த தமிழன் சுற்றுச்சூழலை ஐந்தாக பிரித்தான். நீர், நிலம், காற்று, நெருப்பு மற்றும் வானம் என வகைப்படுத்தினான். ஐந்து பூதங்களுக்கும் ஐந்து இறைவனை தலைவனாக்கி வணங்க தகுந்த பொருளாக்கினான். மண்ணையும் நிலத்தையும் வணங்கினான், ஆற்றையும் கடலையும் வணங்கினான், மரங்களை செடி வணங்கி இயற்கையை பாதுகாத்தனர். ஆனால் இன்றோ மலை நிலத்து சாலை போட்டோம், குறிஞ்சி நிலமெல்லாம் சுற்றுலா தலமாகிவிட்டது, முல்லை நிலமெல்லாம் கல்லூரி வளாகமாகிவிட்டது, மருத நிலமெல்லாம் மாட மாளிகையாகிவிட்டது, நெல் விளைந்த பூமியெல்லாம் கல் விளைகிறது. கடற்கரையே மனிதனை விட்டு வைக்கவில்லை. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்ட தருவாய் பொன்ன நதி என மேவி ஆறு பல ஓட மேனி தம் மேனி செழித்த தமிழ்நாடு என்கிறார் பாரதியார். ஆனால் இன்று ஊற்று ஊற்று நீரை உறிஞ்சி விற்கிறான், மரங்களை வெட்டி விற்கிறான். காட்டை அழித்து வீடாக்கி விட்டோம், மரங்களை வெட்டி மழை தடுத்து விட்டோம், நெகிழி மண்ணை புதைத்து மண்ணை வளமற்றதாக்கி விட்டோம். சுற்றுச்சூழல் ஒரு நாட்டை போர்க்கவசம் போன்று பாதுகாக்கிறது என்கிறார் வள்ளுவர். சுற்றுச்சூழல் என்பது ஆறுகள், கடல்கள், மலைகள் போன்ற இயற்கை பரவல்களை குறிக்கும். அம்மா, இயற்கை என்பது புயல், சுனாமி, பூகம்பம் போன்றவை. நாம் செய்கின்ற எல்லா செயல்களுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. ஒன்று அடிப்படை நோக்கம், இரண்டு சிறப்பு நோக்கம். உதாரணமாக நாம் உடை உடுத்துகிறோமே, அதுக்குமே நோக்கம் இரண்டு நோக்கம் உண்டு. அடிப்படை நோக்கம் மானம் காத்தல், சிறப்பு நோக்கம் அழகாக தோற்றமளித்தல். ஆனால் நாம் இன்று அழகுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் சிலர் போடும் உடை மானத்தை காப்பாற்றாமல் மானத்தை வாங்குகிறது. அதே மாதிரிதான் கல்விக்கும் ஒரு நோக்கம் உண்டு. அடிப்படை நோக்கம் அடிப்படை நோக்கம் வாழ சொல்லித் தருகிறது, சிறப்பு நோக்கம் பிழைக்க சொல்லித் தருகிறதா. ஆனால் நாம் இன்று அதிக பிழைக்க சொல்லித் தருவதால் படித்தவர்கள் தவறு செய்கிறார்கள், லஞ்சம் வாங்குகிறார்கள். இயற்கைக்கும் ஒரு நோக்கம் உண்டு. அடிப்படை நோக்கம் வசிப்பதற்கானது, சிறப்பு நோக்கம் வசதிக்கானது. ஆனால் நாம் பூமியை வசதிக்காக வளைத்து போட்டதால் வசிக்க தகுதியில்லா பூமியாக மாறி வருகிறது. தோட்டத்தை அழித்துவிட்டு தொட்டியில் செடி வளர்க்க பழகிவிட்டோம், குளத்தை அழித்துவிட்டு புட்டில் மீன் வளர்க்க பழகிவிட்டோம், வளமான காட்டை அழித்துவிட்டு வால்பேப்பர் வரைந்து ரசிக்க பழகிவிட்டோம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின வள்ளலார் வாழ்ந்த மண் இது. பயிர்களை எல்லாம் அழித்துவிட்டு அடுக்குமாடி கட்டடங்களாக மாற்றிவிட்டோம். ஒரு வன அதிகாரி வனத்திற்குள் சென்றார். அங்கு ஒரு காட்சியை கண்டார். யானை சென்று கொண்டு இருந்தது. அதன் பின்னால் சிறிய பட்டாம்பூச்சி பறந்து போனது. இது சாதாரண நிகழ்வு என்று விட்டுவிட்டார். ஆனால் வனத்திற்கு செல்லும் பல நாட்கள் இந்த நிகழ்வை பார்த்தார். ஏன் பட்டாம்பூச்சி சென்று பட்டாம்பூச்சி யானை பின்னால் பறந்து போது என ஆராய தொடங்கினார். அவர் இறுதியாக கண்டறிந்தது, யானை போடும் சாணத்தில் வெப்பமா வெப்பம் உள்ளதால் பட்டாம்பூச்சிக்கு குளிர்ச்சியை தாங்க உதவுகிறது. இப்பெரிய யானையும் இச்சிறிய பட்டாம்பூச்சியும் சார்ந்து வாழும் முறைதான் இயற்கை. சுற்றுச்சூழலை பாதுகாக்க அரசு பொது மக்களும் இணைந்து பேர் இயக்கம்.
செயல்பட வேண்டும். மரங்களை நடுதல், காடுகளை பாதுகாத்தல், நெகிழியை ஒழித்தல், மக்கும் மக்காத குப்பைகளை பிரித்து எடுத்தல், மின்சார சிக்கனமாக பயன்படுத்துதல், இயற்கை உரங்களை பயன்படுத்துதல் போன்ற தீவிரமாக செயல்படுத்த வேண்டும். நம் வருங்கால வாரிசுகளுக்கு வங்கியில் பணம் சேமித்தால் மட்டும் போதாது, நலமோடு வாழ பூமியை பாதுகாத்து கொடுத்து விட்டு செல்வோம். இயற்கை அன்னையை பாதுகாப்போம், இயற்கை நம்மை பாதுகாக்கும். நன்றி, வணக்கம்.